விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னக்காரர்களுக்கு நவம்பர் 29 2024 முதல் அடுத்து வரக்கூடிய இந்த வார 7 நாட்களில் இவைகள் கண்டிப்பாக நடக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் எப்படிப்பட்ட நற்பலன்களெல்லாம் உருவாகிறது. கிரகங்கள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற நிலைகளின் காரணமாக ஏற்படப்போகும் பாதகங்களென்ன சாதகங்களென்ன எந்தெந்த நிகழ்வுகளில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்றது என்பது குறித்து பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது, காலபுருஷதத்துவத்தில் ரிஷபத்தில் குரு வக்ரநிலையிலும் கடகம் ராசியில் செவ்வாய் நீச்ச நிலையிலும் கன்னியில் கேதுவும் விருச்சிகராசியில் சூரியன் புதனும் மகரத்தில் சுக்கிரனும் கும்பத்தில் சனியும் மீனராசியில் ராகுவும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட கிரகங்களுடைய அமைப்பு காரணமாக உங்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக வியாபாரம் தொழில் உத்தியோகம் மாணவ மாணவிகள் அரசியல் துறை விவசாயிகள் கலைத்துறை என அனைவருக்கும் மேலும் எப்படிப்பட்ட நற்பலன்களெல்லாம் ஏற்படுகின்றது என்பது பற்றியான விஷயங்களைப் பற்றி பார்ப்போம். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடத்திற்கு சப்தமஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு இரண்டாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதும் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திலிருந்து குருபகவான் ஜென்மராசியை பார்ப்பதும் மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்கக்கூடிய யோககாலமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடியே எளிதாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் பணவரவு லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இதுவரையில் கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்த நிலையிலிருந்து வெளிவருவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நல்ல தகவல்கள் கிடைக்கும் நேரமாகவும் காத்திருக்கும் நன்மைகளாகவும் பல்வேறு விதங்களான இனிதான நிகழ்வுகளை காண்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு என்பதை துல்லியமாக கிரகங்களின் சஞ்சார அமைப்பு தெளிவுபடுத்துகின்றன. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் கேது பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கோச்சாரத்தில் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் எந்த கிரகம் சஞ்சரித்தாலும் அது நற்பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுக்குமென்பது ஜோதிடசாஸ்திர கருத்து. இந்த கேது பகவான் உங்களுடைய எண்ணங்கள் கற்பனைகள் ஆசைகள் அபிலாசைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவார். கேது லாபத்தில் சஞ்சரிப்பது சிறப்பு. என்பது மட்டுமில்லாமல் கேது பகவானை குருபகவான் பார்ப்பது கூடுதல் சிறப்பாகும். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரகாலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் ராசிக்கு ஏழில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுகிறார். குருபகவானின் இந்த மாதிரியான அமைப்பு மிகப்பெரிய அளவிலான யோக அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே செல்வ செழிப்புகள் அதிகரிப்பதற்கான வழிகள் அனைத்திலும் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து உண்டு. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த தருணங்களில் செல்வாக்கு அதிகரிக்கும்.
திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு வரும் உங்களுக்கு சிறுமுயற்சியிலேயே நல்ல வரன் அமைந்து திருமணதோஷங்கள் தடைதாமதங்கள் விலகி திருமணம் கைகூடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிக அளவில் உள்ளது. உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த தருணங்களில் சூரிய புதாதிபத்தியோகம் பலமாக ஏற்படுவதால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் அதிகரிக்கும். இந்த தருணங்களில் புனித யாத்திரைகளை மேற்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. என்பது மட்டுமல்லாமல் இவற்றால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து உண்டு என்பதை கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பு துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சூரிய பகவானோடு சேர்க்கை பெற்று அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்குகிறார். எனவே புதிய ஒப்பந்தங்கள் ஆர்டர்கள் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறையிலிருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த தருணங்களாக இந்த வாரம் அமைந்துள்ளது. இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான ரிஷபம் ராசியில் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் குருபகவான். உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்கும் ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் அதிபதியாக குரு இருக்கிறார். தனாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் உங்களுக்கு இருக்கக்கூடிய குருபகவான் வக்ரம் பெறும்போது சுப செலவுகள் அதிகரிப்பதற்கான யோகங்கள் உண்டு. வரவைக் காட்டிலும் செலவு சற்று கூடுதலாக இருக்கும். இப்படிப்பட்ட தருணங்களில் புதிய இடம் வாங்கி வீடுகட்டி குடியேறுவது, கட்டிய வீட்டை விலைக்கு வாங்குவது, பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டிவாகனங்கள் வாங்கி முதலீடு செய்து மகிழ்வது போன்றவற்றில் கவனம் செலுத்தினால் சிறப்பாக அமையும். பொருளாதாரத்தில் ஏற்றங்களும் இரக்கங்களும் இருந்தாலும் கூட நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான காரியங்களும் வெற்றிகரமாக கைகூடிவிடுமென்பதால் நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியமிருக்காது. உங்களுடைய வாழ்க்கைத் துணைக்கு நல்ல வேலைவாய்ப்பு அமையும். வாழ்க்கைத் துணை மூலமாக வருமானங்கள் நிறைந்து உண்டு. எனவே குடும்பத்தில் உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய குடும்பத்திலிருப்பவர்களுடைய எண்ணங்கள் ஆசைகளை நிறைவேற்ற ஒரு தொகையை செலவிட்டு இதன் மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிப்பதோடு மட்டுமில்லாமல் உறவுகள் மேம்படும். வெளிமாநிலம் வெளியூர் வெளிநாட்டில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லது வேலை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களின் குழந்தைகளை உங்களுடைய நேரடி மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது மிகச்சிறப்பு. என்பது மட்டுமில்லாமல் வீட்டிலிருக்கின்ற குழந்தைகளை அவர்கள் என்ன செய்கிறார்கள் எப்படியிருக்கிறார்கள் சமூக இணையதளங்களில் எந்த மாதிரியான நிலையிலிருக்கிறார்களென்பதை எப்போதும் கவனித்துக் கொண்டே இருப்பது மிகமிக நல்லது என்பதை இந்த தருணங்களில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துகின்றன. பொதுவாழ்க்கையிலிருக்கக்கூடிய விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு பெயர் புகழ் கௌரவம் அதிகரிக்கும். வியாபாரம் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு எல்லாவிதத்திலும் வெற்றிகரமாக அமையும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. கலைத்துறையிலிருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் அடுக்கடுக்காக வந்து கொண்டே இருக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தமட்டில் மிக முக்கியமான கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனுசுராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார்.
உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சுக்கிரன் நுழைந்து பயணிக்கும்போது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான குடும்ப பிரச்சனைகள் அடித்து நொறுக்கப்படும். அதேபோல் பெருமைக்குரிய நிகழ்வுகள் நிறைய நடந்தேறுவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிகம் உண்டு. ஆடை ஆபரணச் சேர்க்கைகளும் உண்டு. வெளிநாட்டிலிருந்து ஆதாயங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய செய்திகள் கிடைக்கும். பழைய வாகனங்களை விற்பனை செய்துவிட்டு புதிய சொகுசான விலை உயர்ந்த வாகனங்களை வாங்கலாமென்ற உங்களுடைய எண்ணங்கள் ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளுக்கு பாராட்டுக்கள் பரிசுகள் நிறைந்து கிடைக்கும். கல்வியில் சிறந்த முன்னேற்றங்கள் ஏற்படும். பேச்சுப் போட்டிகள் விளையாட்டு சங்கீதம் நடனம் நாட்டியம் போன்ற அனைத்திலும் வெற்றி பெற்று பரிசுகளும் பாராட்டுகளும் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து அமைந்துள்ளது. நீங்கள் படிக்கக்கூடிய பாடங்களில் உங்களுடைய மனம் உற்சாகத்துடன் ஈடுபடும். கல்வியிலிருந்து கொண்டிருந்த பின்னடைவு நீங்கி நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய தருணமாகதான் இந்த வாரம் அமைந்துள்ளது. விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த வாரத்தில் மாடு ஆடு அபிவிருத்தி அடையும். பல்வேறு விதங்களான அரசாங்க சலுகைகள் உங்களை வீடு தேடி வரும். ஏதேனும் பழைய கடன்களிருந்தால் அவற்றை அடைத்து மனநிம்மதி பெற முடியும் என்பதை கிரக நிலைகளின் அமைப்பு துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கையும் துணிச்சலும் அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாகதான் இந்த வார காலகட்டம் அமைகிறது என்பதை கிரகங்கள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களைப் பொறுத்தமட்டில் மனநிம்மதியான குடும்ப சூழ்நிலைகள் மனமகிழ்ச்சியை அளிக்கும். உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் பாசமும் அன்பும் அதிகம் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த வாரமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் அமைப்பை பார்க்கின்றபோது இந்த வார காலகட்டம் உங்களுக்கு மிகச்சிறந்த அபூர்வமான தருணமாக கருதப்படுகிறது. செவ்வாய் பகவான் இந்த தருணங்களில் விருச்சகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான கடகம் ராசியில் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு ஆறாமிடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நீச்சம் பெறுவதால் எதிலும் நீங்கள் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். என்றாலும் ஆறாமிடத்திற்கும் செவ்வாய் அதிபதியாக திகழ்வதால் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. ஊர் மாற்றங்கள் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தபடி அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிக அளவில் உள்ளது. இருந்து கொண்டிருக்கின்ற கடன் தொந்தரவுகள் தொல்லைகள் குறையும். பணவரவுகள் லாபத்தின் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தபடி உங்களை வந்து சேரக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாகதான் இந்த வாரம் அமைந்துள்ளது. நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் விரைவில் அதே ராசியில் வக்ரம் பெறவிருக்கிறார். கடகம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வக்ரம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் பக்கத்திலிருப்பவர்களுடைய அனுசரணைகள் குறையலாம். அதிக செலவு ஏற்படுகிறது என்று கவலைப்படுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. என்றாலும் நீங்கள் வாங்கிய சொத்துக்களால் உங்களுக்கு லாபங்கள் நிறைந்து உண்டு. வியாபாரம் மற்றும் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். என்பது மட்டுமில்லாமல் அவ்வாறான விஷயங்களில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். பிறருக்கு பொறுப்பு ஏற்று வாங்கிக் கொடுத்த தொகை வந்து சேரும்.
இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்று வக்ரம் நிவர்த்தி பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானின் மீது செவ்வாய் பகவானுடைய பார்வை பலமாக விழுகிறது. செவ்வாய் பகவான் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகளில்லை. என்றாலும் கூட ராசிக்கு சுகஸ்தானத்திற்குள் செவ்வாயின் பார்வை விழுவதால் உங்களுடைய தாய் தாய் வழிவந்த உறவுகளிடம் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். தாயாரின் உடல்நல ஆரோக்கியத்தில் அதிக அளவிலான கவனம் செலுத்துதல் வேண்டும். என்றாலும் இந்த காலகட்டத்தில் பாகப்பிரிவினை பிரச்சனைகள் சுமூகமாக வெற்றிகரமாக லாபகரமாக முடியும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய சகோதர சகோதரிகளின் உறவுமுறை பலப்படும். புதிய தொழில் முயற்சியில் அதிக ஆர்வம் காட்டுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. தன்னம்பிக்கையையும் துணிவையும் தக்கவைத்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்களும் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குலதெய்வம் மற்றும் இஷ்டதெய்வங்களால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் இந்த வாரத்தை மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் தினமும் காலையில் எழுந்து சூரிய உதயத்தின் போது சூரிய நமஸ்காரம் செய்வதோடு மட்டுமில்லாமல் சூரியகாயத்ரி மந்திரத்தை சொல்லி பூஜையறையில் ஒரு அகல் விளக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள்.